அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வளர்பிறை பஞ்சமியானது பிப்ரவரி மாதம் பதிமூன்று மற்றும் பதினாலு தேதிகளில் வருதுங்க. அந்த அன்னைக்கு எந்த மாதிரி வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சால் நம்முடைய பண கஷ்டம் எல்லாம் தீருங்கிறது குறித்து ஏற்கனவே ரெண்டு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் சொல்லியிருப்பேன். அதனால் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செஞ்சு வாராகி அம்மனுடைய அருளை பெறுங்க. சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தின் முதல் நாள். அதாவது ஒரு குறிப்பிட்ட ராசிகளில் சூரிய நுழையும் போது வரக்கூடிய ஒரு காலத்தை நாம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது ஸ்திர ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சகம் மற்றும் கும்ப ராசியில சூரிய பகவான் நுழையும் முதல் நாள் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதாவது வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி இந்த மாதத்தோட முதல் நாளை நம்ம இது விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த நாளில் நம்ம எந்த வழிபாடு செஞ்சாலும் சரி, எந்த பரிகாரம் செஞ்சாலும் சரி, முன்னோர்கள் வழிபாடு செஞ்சாலும் சரி, தான தர்மங்கள் செஞ்சாலும் சரி, அது சிறிய அளவிலாக இருந்தாலும் பல மடங்கு பலனை வந்து நமக்கு கொடுக்கும். அதிர்ஷ்டவசமா நமக்கு இந்த நாளானது செவ்வாய்க்கிழமை நாளில் வருது. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. இன்னும் முக்கியமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு பிரியமான நாளோட வெள்ளிக்கிழமையை சேர்த்து இந்த செவ்வாய்க்கிழமையும் சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு சிறப்பும் உண்டுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தியும் வருது. ஒவ்வொரு மாதத்துலேயும் சதுர்த்தி திதி அப்படிங்கிறது ரெண்டு முறை வந்து வருங்க. அதாவது வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு இது பார்த்தீங்கன்னா மாசி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி திதி அப்படின்னு சொல்லலாம். இந்த சதுர்த்தி திதி அப்படிங்கிறது விநாயகர் பெருமான் வழிபாட்டிற்கு மிக மிக உகந்த திதியாகவே வந்து கருதப்படுதுங்க. மேலும் இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய சாதாரண சதுர்த்தி திதியா இருந்தாலும் சரி, சங்கடகர சதுர்த்தி திதியா இருந்தாலும் சரி, விநாயகர் பெருமான் வழிபாட்டிற்கு மிக மிக உகந்ததாகவே கருதப்படுது. அந்த நாளில் நீங்கள் விநாயகர் வழிபாடு சின்ன அளவில் செஞ்சீங்க அப்படின்னாலுமே அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இது போல சதுர்த்தி திதியில நீங்க விநாயகர் வழிபாடு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு முப்பதுக்குள்ள வழிபாடு செய்வது மிக சிறந்த பலனை கொடுக்கும். அந்த நாளில் உங்கள் வீட்டில் விநாயகர் பெருமானுடைய சிலை வச்சுருந்தீங்கன்னா அதை நல்லா கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. படம் வச்சிருந்தாலும் இதே போல் தூய்மைப்படுத்தி சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி வச்சு விநாயகர் பெருமானுக்கு வழிபாடு செய்யறது, அருகம்புல் சூட்டுவது, வெள்ளருக்கம்பூ சூட்டுவது, இதெல்லாமே சிறப்பான பலனை கொடுக்கும். உங்களால் இயன்ற நிவேதனம் வச்சு நீங்கள் அன்னைக்கு விநாயகர் பெருமான் வழிபாடு வந்து செய்யலாம். இன்னொரு சிறப்பு என்ன இந்த மாசி ஒன்றாம் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி திதியும் வந்து துவங்குது. அதாவது இரவு எட்டு முப்பத்தி நாலு வரைக்கும் தான் நமக்கு சதுர்த்தி திதி இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதி துவங்கிருது. வளர்பிறை பஞ்சமி திதிங்கிறது வாராகி அம்மன் வழிபாட்டுக்கு மிக மிக உகந்த நாளாவே கருதப்படுது இல்லையா? மேலும் இது போல் செவ்வாய்க்கிழமை நாளில் வளர்பிறை பஞ்சமி வர்றது நம்ம குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்குறவங்க, சொந்த வீடு வாங்கணும் வாங்கணும்னு ஏங்குறவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த நாளை பயன்படுத்தி விரதம் இருந்தோ இருக்காமலோ வாராகி அன்னைக்கு தங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதேனும் ஒரு நிவேதனம் வச்சு வழிபாடு செஞ்சோம்னாவே அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். சரி, இந்த நாளுக்குரிய சிறப்புகள் எல்லாம் வந்து சொல்லியாச்சு. அதே போல் விநாயகர் வழிபாடு எந்த மாதிரி செய்யணும்னு சொல்லியாச்சு. வாராகி அன்னையை எந்த மாதிரி வழிபடணும்ட்டு ஏற்கனவே ரெண்டு வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதை பாருங்கன்னு சொல்லியாச்சு. பூஜைகள் இல்லாத, வழிபாடுகள் இல்லாத, அதே சமயத்தில் எல்லா பலங்களையும் பெறக்கூடிய ஒரு முறை ஒன்று சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் இதை வந்து சொல்லுவேன். இது யார் வேண்டுமானாலும் செய்யலாம், அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். யார் வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படின்னுட்டா உடனே வந்து நீங்கள் பீரியட்ஸ் டைமில் பெண்கள் செய்யலாமா அப்படின்னு எல்லாம் கேட்காதீங்க. பீரியட்ஸ் டைமில் பெண்கள் இதை செய்ய வேண்டாம். வீட்டில் வேற யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட சொல்லி செய்ய சொல்லுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பூஜை இல்லாத வழிபாடு இல்லைன்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் தீபம் வந்து ஏற்றி வைக்க மாட்டாங்க, தினந்தோறும் பண்ண மாட்டாங்க, வெள்ளிக்கிழமை நாளில் தான் பண்ணுவாங்க. சில பேர் தான் வந்து காலை மாலை ரெண்டு நேரமும் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்வாங்க. அதே போல் நான் மேலே சொன்னேன் இல்லையா, வாராகி அம்மன் வழிபாடு, விநாயகர் வழிபாடுன்னு, இதெல்லாம் வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க வந்து பலனை பெறுவதற்காக இப்போ நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். ஆனால் வந்து தீட்டு இருக்கிற சமயத்தில் நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். சரி, என்ன மெத்தட் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா நீங்கள் இது போல் ஏதாவது மாதவிடாய் தீட்டா இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட சொல்லி கூட நீங்கள் இதை செய்யலாம், அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா நாளும் கிழமையும் நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா திரும்பவும் காத்திருக்கணும் இல்லையா? அதனால நீங்கள் வீட்டில் இருக்கிற யார்ட்டையாவது சொல்லி கூட இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குங்குமம். இந்த குங்குமம் வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் பயன்படுத்துவோம் இல்லையா, அதையே கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, அதில் வந்து குங்குமம் கொட்டிக்கோங்க. இப்போ நாளைக்கு செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால இது போல் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய குங்குமம், செம்பருத்தி பூ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் மற்றவர்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கனாலும் உங்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது குறையும், கர்ம வினை அப்படிங்கிறதும் குறையும்னு சொல்லுவாங்க. அதனால செவ்வாய்க்கிழமை நாளில் போய் குங்குமம் புதுசாக வாங்குறதுனா கூட நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்தலாம். இல்லை வீட்டிலே இருக்குதுன்னா நீங்கள் அதை கூட பயன்படுத்திக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது. இந்த ஜவ்வாது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமான பொருளாக கருதப்படுது. அதனால கொஞ்சம் ஜவ்வாது வந்து சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் ஜவ்வாது இல்லை அப்படின்னா பச்சை கற்பூரம் வந்து சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரமும் எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன்.
ஏலக்காய் இருக்கு இல்லையா, அதனுடைய விதைகளை எடுத்து நல்ல கல்லில் கொட்டி பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு அதை இந்த குங்குமத்தோடு வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது போல் ஏதேனும் மூன்று பொருளில் ஏதாவது ஒன்றா நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சொட்டு மூணு சொட்டாவது நெய் வந்து தேவைப்படுது. இப்போ நம்ம இந்த குங்குமத்தோட இந்த ஜவ்வாதோ பச்சை கற்பூரமோ இந்த மாதிரி பொருட்களை சேர்த்துனோம் இல்லையா, இதையெல்லாம் ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து கொண்டு வரணும். அதனால் நம்ம நெய் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தண்ணியோ ரோஸ் வாட்டரோவும் கலந்துக்கலாம், தவறு கிடையாது. இருந்தாலும் செவ்வாய்க்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளாகவும் இருக்கிறதுனால நெய் இதில் சேர்த்து பயன்படுத்தும் போது அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நெய் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் ரோஸ் வாட்டரோ இல்லை தண்ணீரோ வந்துட்டு கலந்துக்கோங்க. அதன் பிறகு இதை நல்ல ஒரு திக்கான பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து தண்ணி மாதிரி பண்ணிக்காதீங்க, ரொம்ப கெட்டியாகவும் வந்து பண்ணிக்காதீங்க. அதன் பிறகு உங்களுடைய நிலைவாசல் கதவு இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் ஏற்கனவே வேறு ஏதாவது வரைஞ்சி வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் அதை வந்து இருந்துட்டு போட்டோம். ரீசெண்டாக தான் வரைஞ்சிங்க அப்படின்னா அது அப்படியே இருந்துட்டு போட்டோம். இல்லைனாலும் இப்போ நம்ம வரைய போகிற இடத்த மட்டும் நம்ம சுத்தம் பண்ணணும். அதுக்கு நிலைவாசல் கதவுல ஏதாவது ஒரு இடத்த வந்து தேர்வு செஞ்சுட்டு அந்த இடத்த நல்லா தண்ணி தொட்டு தொடச்சிக்கோங்க. அதன் பிறகு அந்த தட்டு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரல் ரிங் ஃபிங்கர் இருக்கு இல்லையா, அதனால இந்த குங்குமத்தை நீங்க தொட்டு ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரையணும். இந்த ஸ்வஸ்திக் சின்னம் ஏன் வரைகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு புறங்கள்ல இருந்தும் நமக்கு பணத்தை ஈர்த்து கொண்டு வருவதற்காக தான் வரைகிறோம். மேலும் இந்த குங்குமம் கொண்டு வரைவதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா இன்று செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுக்கு உகந்த நிறம்னு பார்க்கும்போதும் சிகப்பு, மேலும் குங்குமம் அப்படிங்கிறது மங்களத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு நிறம். அதுக்காக தான் நம்ம வந்துட்டு சிவப்பு நிறத்தை பயன்படுத்துகிறோம். மேலும் இன்று சங்கடகர் சதுர்த்தியாக இருக்கிறதுனாலையும் இந்த ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறது விநாயகர் பெருமானோட தொடர்புடைய ஒரு சின்னமாக இருக்கிறதுனாலையும் இதை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இத்தனை சிறப்புகளும் இருக்கு இல்லையா, அதனால தான் இதை கட்டாயம் வந்து இந்த நாளை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்கிறேன். இப்போ இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை உங்களுக்கு தீட்டு காரணமாக வரைய முடியலனாலும் உங்கள் குழந்தைக்கிட்டேயோ உங்கள் கணவர்கிட்டயோ கொடுத்து கூட நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இதை வரையறதுக்குன்ட்டு எந்த ஒரு நேரம் காலமுமே பார்க்க தேவையில்லை. இரவு எட்டு முப்பது அப்படிங்கிறதுக்குள்ளேயே நீங்கள் வரைஞ்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு பஞ்சமி திதி வந்து துவங்கிடுது. நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்க. இதே மாதிரி வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. இதே போல் வந்துட்டு நான்கு புள்ளிகளும் வந்து வச்சுக்கோங்க. அவ்வளவே தான். அதன் பிறகு நீங்கள் வீட்டில் பூஜைக்கு இந்த சாம்பிராணி ஊதுபத்தி காட்டும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை செவ்வாய் வெள்ளி காட்டினாலும் சரி, தினந்தோறும் காட்டுற மாதிரி இருந்தாலும் சரி, நிலைவாசல் கதவு கிட்ட வந்து நிலைவாசல் படிக்கிட்டையும் இந்த ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சோம் பார்த்தீங்களா, இங்கேயும் வந்து நீங்கள் காட்டி இது எப்பவுமே வந்து சக்தி வாய்ந்த ஒரு சின்னமாவே மாற்றி வச்சிருங்க. கேட்கறதுக்கும் செய்யறதுக்கும் மிக மிக சுலபமான இந்த முறையை நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னாவே அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா இது ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு தாந்திரீக முறை அப்படின்னே சொல்லலாம். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயமா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தவிடு பொடியாகும். நான்கு திசைகளிலிருந்தும் எண்ணிலடங்கா பணம் வந்து உங்களை வந்தடையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.